எத்தே தேவியத்த, இன்னம்மா வேலை முடியல?
ஆமா, இப்பதான் துணியை காயப்பட்டு வந்தேன், இந்த கூட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா, பிள்ளைகள ஸ்கூலுக்கு போயிடுச்சுல?
இப்பதான் அனுப்பிச்சு விட்டு வந்தேன்.
என்ன செஞ்சு அனுப்பிச்சுட்ட?
மாவு இருந்துச்சு த, தோசை ஊத்தி அனுப்பிச்சு விட்டு வந்தேன்.
ஆ, அப்ப தோசை ஊத்துனேன்.
ஆமா,
ஆமா, மத்தியானம் பிள்ளைகளுக்கு
மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு ஸ்கூல்ல போய் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு தான் வரணும்.
மத்தியானத்துக்கு என்ன குழம்பு?
சிக்கன் குழம்பு வைக்கலான்னு இருக்கேத்த.
சிக்கன் குழம்பா? கறி எடுத்து வந்தாச்சா?
ஆமாத்த, எடுத்து வரத்தே உங்க மகன் போயிருக்காங்க. நீங்க என்னத்த பண்ணீங்க?
காலையில தக்காளி சாப்பாடு செஞ்சேன், பிள்ளைங்க சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிடுச்சு. கொஞ்சம் இருந்துச்சு, முன் பசிக்கு நானும் மாமாவும் சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு நானும் சிக்கன் குழம்பு தான் செய்யலாம்னு இருக்கேன்.
எத்தே ஒண்ணு கேக்குறேன், தப்பா எடுத்துக்கிற கூடாது அத்த.
என்னடி சும்மா சொல்றே?
போன வாரம் கொஞ்சம் குழம்பு கொடுத்து விட்டீங்கல்ல அத்த, சிக்கன் குழம்பு த, செம்ம டேஸ்டா இருந்துச்சு த.
ஆமா, என்ன குழம்பு? ஆ, என்னடி சொல்ற?
நாட்டுக்கோழி குழம்பு கணக்கா செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
அந்த அளவுக்கா சூப்பரா இருந்துச்சு?
ஆமாத்த, உண்மையிலேயே செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
உண்மையிலேவா? எங்க வீட்டுல அதை பத்தி யாருமே எதுவுமே சொல்லல.
ஆமாடி, இதை நான் உண்மையிலே சொல்லலான்னுக்கிட்டே இருந்தேன். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. அது நீ தான் வச்சியா?
அது எப்படின்னு ஒரே ஒரு தடவை செஞ்சு காட்டுங்க அத்த.
இப்ப என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு செய்யலாம்னு இருந்தேன். இப்ப அவன் கறி எட்டு வரமுல்ல, நான் செஞ்சு காட்டுறேன், அதே மாதிரி நீ போய் செய்யு. ஆ,
உண்மையிலே ஒரு நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்டா இருந்துச்சு. சரி, அதை என் முன்னாடி ஒரு தடவை செஞ்சு காட்டுறியா?
இந்தா இப்ப உங்க கண்ணு முன்னாடியே செஞ்சு காட்டுறேன்.
ஏண்டி, நான் ஏதோ ஹெல்ப் பண்ணவா?
ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு உங்களை கூப்பிடுறேன்.
டேய், நான் ஆரம்பத்துல பார்க்கணும்னு நினைக்கிறேன்டி.
இந்த வெங்காயம் தக்காளி வெட்டுறது நீ உங்களுக்கு தான் தெரியுமில்ல, அதை ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன். ஆ, வரையா செய்வோம்.
சரி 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 சரி, ஓகே. நான் டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்.
ஆ,
எனக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுல காமிச்சா போதும்.
காமிக்கிறேன், வாங்க வந்து பாருங்க.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
வா அஞ்சா வா.
இப்போ நீ பாருமா, என்னம்மா ரெடி பண்ணிட்டு இருக்க?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், இப்ப நீங்க வரலாம்.
ஆ சரி சரி, இந்த வாரேன். என்ன எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
என்னென்ன பண்ணி வச்சிருக்க?
இந்த எல்லாம் உரிச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இங்கிட்டு வா.
இந்த பாருங்க.
இது தாளிக்கிற ஐட்டம்.
ஆமா,
வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் உரிச்சு வச்சிருக்க.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
ரைட்டு, இப்போ ஆரம்பிச்சிடலாமா?
ஆ, ஆரம்பிச்சலாம்.
சரி, அடுப்பு பற்ற வை.
ம், இந்த பற்ற வைக்கிறேன், இந்த பற்ற வைக்கிறேன்.
சரி, அடுப்பு பற்ற வை, சாமி கும்பிட்டு. ஆ,
அஞ்சா அந்த ஃபேன் எடு.
அடுத்து
ஆ, அத கொண்டா.
சரி. ஆ, இப்போ என்ன செய்ய போற?
இப்போ இந்த இதை வறுக்கலாம்னு இருக்கேன்.
வறுக்க போறியா?
ஆமா, கொஞ்சம் சூடாகட்டும் சட்டி.
சரி, என்னென்ன போட போற? சூடாகட்டும் சூடாகட்டும்.
ஆ, சட்டி சூடாகின அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம்.
ஆ
ஆ, சட்டி
ஆ, சிம்மில் வச்சு. ஆ, இப்போ பேன் சூடாயிடுச்சு, என்ன செய்ய போற அடுத்து? ம், ஒரே ஒரு பட்டை.
ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு,
ஆ சரி. ஆ சரி, அடுத்து?
ஒரு ஸ்பூன் மல்லி,
ம்
கால் டீஸ்பூன் சீரகம்,
சரி, கால் டீஸ்பூன் சீரகம்.
ஆ கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு,
ம் சரி, ரைட்டு. பயங்கரமான ஏற்பாடாக இருக்கு.
ஆ அஞ்சாறு பட்டை வத்தை.
அடுத்து? சரி. ஆ,
இதை நல்லா லைட்டாக ஒரு வறு வறுத்துக்கலாம்.
கம்மியான தீயில.
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு
ம் சரி, இது எந்த அளவுக்கு வறுக்கணும்?
ஆ இந்த கருவேப்பிலை போடுவேன்.
ஆ,
அது எப்படி சுருங்கி வருதோ அதான் டைம் வறுத்துருச்சுன்னு அர்த்தம்.
இந்த கருவேப்பிலை சுருங்கி வர்றதான் டைமா?
ஆமாம் ஆமாம், வதங்கிருச்சுன்னு அர்த்தம்.
சரி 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 சரி.
இவ்வளவு வேலை இருக்கா? இவ்வளவு வேலையில எங்க கத்துக்கிட்ட?
ஆ இதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க.
பாரியா, இவ்வளவு திறமையை உள்ள வச்சுக்கிட்டு தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க.
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செய்கிறீங்க, அதனால் உங்ககிட்டே விட்டுறது.
ஏ ஆ சரி சரி.
இந்த சுருகிருச்சுல, இது நல்லா ஆ மாறிடுச்சுல, அப்போ நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆமா, கருவேப்பிலையில சுருகி அதோட நிறமே மாறி போச்சு. ஆ அவ்வளோதானா?
இதை நல் இல்லை, இதை ஆற வச்சு நல்லா அரைக்கணும்.
ஆ ஆ
நல்லா ஆறிடுச்சு.
ம் ம் சரி சரி சரி.
இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம்.
எப்படி அரைக்கணும்? நல்லா பவுடரா நைஸாக அரைச்சிடணுமா?
ஆமாம், கொஞ்சம் நைஸாக அரைச்சிருவோம்.
சரி சரி. நல்லா இப்பயே நல்லா வாசனையாக தான் இருக்கு.
ம் இந்தா நல்லா அரைச்சிடுவோம்.
ம் சரி. ம்
இந்தா அரைச்சி எடுத்தாச்சுங்க.
ம் ஓ, செம்ம கம்ம கம்மன்னு வாடை வருதுடி.
இது ஒரு தட்டில் போட்டுக்கலாம். ஆமாம்.
ஆ ரைட்டு.
ம் அடுத்து இந்த ஜாரில் நம்ம அடுத்து வேற அரைக்க போகிறோம்.
அடுத்து? சரி. ஆ என்னென்ன போட போகிற?
இந்த வெங்காயம் இது குத்து மதிப்பாக அதை உரிச்சு வச்சுருக்கேன்.
எவ்வளோ இருக்கும்? சரி, ஒரு நூறு கிராம் வரும். ஆ போடு.
ஆமாம்
வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம்.
ஆமாம்.
ஆ ஆ ஒரு பத்து பன்னெண்டு பத்து பல்லு இருக்கும் போடு.
வெள்ளைப்பூடு இரு ஆ இருக்கும்.
ஆ பெரிய பூண்டு ஒரு பத்து ப- பத்து பூண்டு இருக்கும்.
ஆமாம்.
ஆ
அப்புறம் இஞ்சி சும்மா ஒரு நாலஞ்சு இது.
ஆ சரி. இது ஒரு விரல் அளவு இருக்கும் இஞ்சி.
ம் ஆமாம்.
ஆ ரைட்டு. அடுத்து
அடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நறுக்கி வச்சுருக்கேன்.
தேங்காய் என்ன ஒரு அவ்வளோதான், ஒரு கால் முடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ இருக்கும், கா மூடி இது இருக்கும்.
ஆ கால் முடிக்கு, அதாவது ஒரு தேங்காயில் கால் முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம் ஆமாம்.
ஆ சரி
ஒரு தக்காளி பழத்தை ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன்.
சரி.
ம்
ஆ அடுத்து
அடுத்து அவ்வளோதான். இதை அரைச்சி ஆ அரைச்சிட்டு வரணும்.
அவ்வளோதானா? சரி, இதெல்லாம் மிக்சி ஜாரில் டைரக்டாக அரைக்கிற வதக்கலையா?
இது அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு அப்புறம் வத வதக்கி நல்லா வதக்கலாம்.
ஓ, ஃபர்ஸ்ட் பச்சையை அரைச்சிட்டு அப்புறம் வதக்குறதா?
ஆ ஆமாம், அதை அப்புறம் வதக்கிறது.
சூப்பர் சூப்பர், நல்ல மெத்தடாக இருக்கு.
ஆ அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, அரைச்சிட்டா அரைச்சிட்டு வா. ஆ அரை அரை அரைச்சாச்சா?
ஆ இந்த அரைச்சாச்சு.
நல்லா நைஸாக அரைச்சிட்டியா?
ஆ நல்லா அரைச்சிட்டேன்.
ரைட்டு.
இது இப்போ அரைச்சி இந்த பேஸ்ட்டையும் இந்த பொடியும் போட்டு தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம்.
ஆ
நல்லா வதக்கி விட்டு வைக்க போகிறோம்.
ஆ இப்போ குழம்பு வைக்க போகிறோம்.
ஆமாம், முத அந்த பற்ற வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
சட்டி எடுங்க, வடச்சட்டியை.
இந்தா, இதில் வைக்க போறியா?
ம் ஆமாம், இதில் தான் வைக்க போகிறேன்.
சரி. ஆ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிற அடுத்து?
இந்த கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம் என்ன எண்ணெய் ஊற்றுற?
நல் இது கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெயா?
ஆ
சரி சரி, ஊற்று.
கொஞ்சம் ஊற்றிருக்கேன் கடலை எண்ணெய்.
எவ்வளோ? ஒரு ஐம்பது மில்லி இருக்குமா?
ஆ இருக்கும், ஐம்பது மில்லி இருக்கும்.
சரி சரி, வை. ஆ ம் அடுத்து தாளிக்கிற ஐட்டம் போடணும்ல?
ஆ ஆமாங்க.
ம் சரி. எ- எ- என்ன போடுற?
சீரகம் போட போகிறேன்.
ஆ அடுத்து?
அடுத்தது மல் இது சோம்பு,
ஆ ம்
கொஞ்சம் மிளகு போட்டாச்சு.
ஆ சரி. ம் அடுத்து?
இந்த பச்சை மிளகா போட போகிறேன்.
ஆ சரி.
போட்டு வெங்காயம் வெங்காயம் போட போகிறேன்.
ஆ ம் இது ஒரு ஐம்பது கிராம் இருக்குமா, நூறு கிராம் இருக்குமா வெங்காயம்?
ஆ ஆ இருக்குங்க, அம் நூறு கிராம் இருக்கும்.
ஆ, அதாவது இப்போ என்னென்ன போட்டிருக்க? சீரகம், சோம்பு, மிளகு, சும்மா லைட்டா, அதாவது வாடைக்காக பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்டிருக்க.
சீரகம், சோம்பு, ஆ மிளகு, பச்சை மிளகா. ஆமாம் போட்டிருக்கோம். ஆமாம், இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும்.
ம், அடுத்து எதுவும் போடுவியா?
இந்த கருவேப்பிலை போட போகிறேன்.
ம், சரி. இது எவ்வளோ நேரம் இப்படி வதங்கினா?
நல்லா சும்மா ஒரு லைட்டாக பொன்னிறமாக வறுத்துருவோம்.
ம், போதுமா வதங்கினது?
இந்த இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு அடுத்து பே இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றுவோம்.
ஆ ஆ ஆ,
நல்லா வதங்கிருச்சு.
நல்லாவே சுருங்க வதங்கிடுச்சுடியே.
ஆ நல்லா வதங்கிருச்சு.
ம்,
அவ்வளோதான். நீ பேஸ்ட்டை ஊற்றிடுவோம்.
சரி.
ம் ஆமாம், நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடுவோம்.
நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்ற போறியா? சரி சரி, ஊற்று.
ம்
அவ்வளோதானா?
இல்லை, இந்தா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற்றுவோம்.
ஆ,
ம் அலசி ஊற்றிட்டோமா?
சரி. நம்ம அரைச்சதையும் அலசி ஊற்றியாச்சு.
ஆமாம், அலசி ஊற்றிட்டோம்.
ஆ,
இந்த கொஞ்சம் மஞ்சள் பொடி.
சரி.
ம்
ஆ,
நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம்.
சரி.
இப்போ நல்லா சுருங்க வதங்க கிண்டுவோம்.
ம், சரி.
ஆ
அதாவது பொதுவாக நம்ம வதக்கிட்டு அப்புறம் அரைப்போம். இப்படி பச்சையாக அரைச்சிட்டு.
ஆமாம், இதை நான் நல்லா வதக்கி விட போகிறேன்.
ம்,
ஆமாம்
என்ன கட்டை அந்த கரண்டியை மாற்றிட்டு.
ஆமாம், நீ உப்பு பார்க்க இது பார்க்கறதுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கேன்.
சரி சரி சரி. கிண்டுறதுக்கும் இது நல்லா இருக்கும்.
ஆமாம், கிண் ஆ கிண்டுறதுக்கு நல்லா இருக்கு. கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கறதுக்கு நமக்கு இதான் தோதா இருக்கு.
சரி சரி சரி. எவ்வளோ நேரம் இப்படியே வதக்கணும்?
இந்த நல்லா சுருக்க ப அந்த பச்சை வாடை போகணும்ல.
ம், சரி. இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கே, இந்த பொடி எப்போ போடுறது?
ஆ இந்த நல்லா வதங்கி இந்த எண்ணெய் பூரா பிரிஞ்சு வருது பாரு, அப்போ போடணும் பொடியை.
ஆ, ஆமா, நல்லா சுருங்கி வதங்கணுமா?
நல்லா சுருங்கணும். ஆ
சரி சரி. இப்போ நம்ம அரைச்ச பொடி மட்டும் தானே, வேற எதுவும் எக்ஸ்ட்ரா போடுவியா?
அரைச்ச பொடி மட்டும்தான், அதுல நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ,
ஆ எல்லாமே அதுல இருக்குல்ல.
சரி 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 சரி.
நல்லா வதங்கிருச்சு.
ம்,
நம்ம நீ பொடியை போட்டு கொஞ்சம் கிண்டுவோம்.
கொஞ்சம் ஆ, சரி சரி.
ஆ
இன்னும் பொடியை போட்டு கொஞ்ச நேரம் கிளறி வேணுமா?
ஆமா, பூரா ஒன்று சேர்ந்துக்கட்டும்.
சரி சரி சரி. ம், சரி. நம்ம அரைச்ச பொடி போடு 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 போடு.
ஆ ஆமாம் ஆமாம், அரைச்ச பொடி
ஆ, ம் ம்.
இப்போ நல்லா ரெண்டையும் சேர்த்து ஒரு அஞ்சு கிண்டிடுவோம். ஆ
அடாடாடாடாடா, பார்க்கவே எச்சி விடுற மாதிரி இருக்குது அந்த ஒரு வாசனை இதெல்லாம். ஆ, நல்ல டேலண்டாக இருக்க.
உங்களை விடவா?
ம், அப்படியே கலர் மாறுது அந்த பொடியெல்லாம் போட்டோன்னே வேற மாதிரி ஒரு என்ன ஒரு சகப்பாவும் இல்லாம மஞ்சளாவும் இல்லாம இது ஒரு பிரவுன் கலர், அந்த பிரியாணி கலர்.
ஆமாம். ஆ ப்ரௌன் கலர்.
ஆ, அடே அப்பா, செம்ம கலரா இருக்குடி பார்க்கவே உண்மையிலே.
ம் பொடி அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோம்ல. நல்லா ரெண்டையும் சேர்த்து
ஆமா, இது எப்ப கத்துக்கிட்ட? என்கிட்ட சொல்லவே இல்லை. நல்லா வந்துருச்சு கலரு.
நீங்க நல்லா செய்யறப்ப நம்ம எதுக்கு இதெல்லாம் வெளிப்படுத்தாட்டி என்ன?
ஆஹ், இப்ப தாண்டி தெரியுது. ஆஹ், சரி சரி, ஒன்றும் தப்பு இல்லை. ஆ சரி, அப்ப எப்ப சிக்கன்லாம் கழுவி வச்சிட்டியா?
ம் அதெல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நல்லா சூப்பரா கழுவி வச்சு வச்சிருக்கேன்.
ஆ அடுத்த சிக்கன் தானா?
ஆமா, கொஞ்சம் நல்லா வதங்கணுன்னே சிக்கனை போட்டு நல்லா ஒரு மூடி வச்சுட்டு
ம் ஆ ம் சரி சரி சரி,
ம் வதக்கிட்டேங்க.
நல்லா வதங்கிருச்சு.
போதும். ஆ அந்த சிக்கன் எடுங்க, நான் கூட வச்சிருக்கேன்.
ஆ இந்தா. எவ்வளோ சிக்கன் ஒன்று வாங்கிட்டு இருக்கோம் தெரியுமா?
எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
உனக்கு தெரியாதா? தெரியாமல மசாலா ரெடி பண்ண
ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரியுங்க.
ஆ தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ மசாலா ரெடி பண்ண.
ஆமா.
நான் கூட தெரியாமலே மசாலா ரெடி பண்ணிட்டாங்க.
இல்ல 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 சரி.
அப்ப நீ செஞ்ச மசாலா ஒரு கிலோ கறிக்கு.
ஆமாங்க, இந்தாங்க அங்கே வைங்க.
சரி சரி சரி. ம் அடி பிடிக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை, நல்லா கிண்டிடலாம்.
ஆ
அது கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும்.
ம் அடே அப்பா, கறியெல்லாம் சுருங்கி வருது, சல்லு சல்லு சல்லுன்னு.
ம்
ம்
சூப்பராக எல்லாரும் எல்லாம் மிக்சிங் ஆயிரும். நல்லா நல்லா கிண்டி.
ம் நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு.
ஆமாம், நல்லா மிக்சிங் ஆச்சு.
இப்பயே கிரேவி மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், கொஞ்சம் சிம்ம ஆ இல்லை இல்லை இருந்தால் சிம்மில் வச்சுக்கலாம்.
தண்ணி எதுவும் ஊற்றணுமா?
கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ
அது மூடி எடுங்க.
ம் இந்தா.
மூடி வச்சாச்சு.
சரி.
ஒரு அஞ்சு நிமிஷம் இதாகட்டும். அப்போ தண்ணியை பாருங்க, அதுவே தண்ணியாக வரும். சிம்மில் வச்சுட்டேன்.
ஆ
ம் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ம் சரி சரி, ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆ
ஆஹா, கம கம கமன்னு இருக்கு. ம்
அப்பா சுடுது. இந்த ஒரு ஒரு பேரட்டு பேரட்டி பார்த்துக்கலாம்.
ஆ
ம் பார்த்தியா, ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா?
ஆமா.
ஆ
சரி.
ஆ இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப் சரி சரி.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம்.
ம்
இப்போ நல்லா ஒரு கிளறு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம் முத.
ஆ ஆமாம்,
எங்க எடு, கொஞ்சம் உப்பு செக் பண்ணி பார்ப்போம்.
இந்தா பாப்பா.
உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம்.
ஆமாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
ஆ ம்
இந்தா நீங்கள் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி தெரியுது.
ஆ கொடு கொடு. ஆ
நீங்கள் கொஞ்சம் பாருங்க.
ம் ம் லைட்டா லைட்டா போடணும்.
ஆ கொஞ்சம் பத்தலை. ஆ ரைட்டா, அதை எடுங்க, அங்கே வச்சுட்டு.
ம் நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
ம் உப்பு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்
இந்த அளவு போட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ.
போடு போடு, கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ போட்டுறேன்.
போடு போடு போடு. ஆ போடு. ம் கிண்டி விடு. அப்புறம் அவ்வளோதானா? என்ன என்ன நீ தான் சொல்லணும்.
ஆ என்ன இருக்குது, கொத்தமல்லி தழை இருக்குல்ல, அதை கொஞ்சம் நறுக்கி போடணும்.
ஆ ம்
இந்த கொதிக்குதுல, அளவான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டு கொஞ்சம் மூடி வைப்போம்.
ஆமாம்.
ஆ கரெக்டாக ரெ ஆ ரெடி ஆயிரும்.
சரி சரி சரி, ஒரு அஞ்சு நிமிஷம். ம் ரைட்டு.
அப்புறம் இந்த சூப்பராக வேலை முடியும்.
முதல் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துச்சு, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் சாப்பிட்டுக்க வேண்டியது.
ம்
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ம் ஓப்பன் ஓப்பன், எனக்கு ஆசையாக இருக்கு.
பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஓப்பன் பண்ணுவோம்.
ஏய் நல்லா சுடுதுடி, என்ன அசால்ட்டா தூக்குற?
சுடுது. ஆ ஆ பாத்தியா எப்படி கொதிக்குது பாருங்க.
ம். ஆஹா ஹாஹா, செம்மையா இருக்குடி பார்க்கவே.
ம்
ஆ அவ்வளோதானா?
அவ்வளோதான். இந்தா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். ம் பார்த்தீங்களா சூப்பராக கொதிச்சிருச்சா?
அருமையா இருக்கு.
இந்தா ஒரு கிண்டு கிண்டிட்டு, இல்லை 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 நல்லா என்ன கிண்டியாச்சா?
அடி பிடிச்சிருக்கா? இல்ல இங்க அடாடா. ஏய் சூப்பரா இருக்குடி பார்க்கவே.
ஆ அடுத்து இந்தா மல்லித்தழை நறுக்கி வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே போட்டு அப்படியே இறக்கி வச்சிடுறதேன்.
இப்ப அடுத்து? ஆமா. ம் ம்
இந்த ம் ஆமாம் அவ்வளோதான்.
ரைட்டு.
இந்த ஒரு கிண்டு கிண்டி ஆ
ம் ம் பசிக்குதுடி, சீக்கிரமா எடுங்க.
இந்த முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு சாப்பிடலாம் எல்லாம்.
ம் உண்மையில பார்க்கவே ஆசையா இருக்கு.
ஆ அவ்வளோதான், நீ சாப்பிடலாம்.
ம் அவ்வளோதானா? ம்
ஆமாம்.
ஆஹாஹா, சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ம் நம்ம செஞ்ச சாப்பாடை சுட சுட போட்டு, பசி தாங்க சுட சுட போட்டு குழம்பு ஊற்றி
ம்
சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
டேஸ்ட் பார்க்கும்போதே வேற லெவலில் இருக்கு.
ஆ
குழம்பு ஊற்றி சுட சுட
நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பாவே இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி தானே வச்சோம்.
ம் அதாவது நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்ல முடியாது, கிரேவின்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கு.
ம் ம் சாப்பிடலாம்.
சரி சாப்பிடுவோமா? சோத்தை அந்த கறியை பிச்சு போட்டு அப்படி பெசரி நல்லா கை நிறையா எடுத்து
டேஸ்டாக இருக்கா?
உண்மையிலே வேற லெவல் இருக்கு.
ம்
அன்னைக்கு வச்சு அதே மாதிரி வச்சிருக்க.
அப்படியா?
ம் அன்னைக்கு நீ வச்சிருந்தில அதே டேஸ்ட் நாட்டுக்கோழி குழம்பு குழம்பு மாதிரியே இருக்கு.
ஆமாம். சரிங்க, சாப்பிடுங்க.
நல்லா அந்த பீஸோட.
ம்
அம்மா அந்த பிள்ளைங்க
அந்த பிள்ளை எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் போய் செய்ய போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
டேஸ்ட் பார்த்துட்டா?
சிக்கன் ஆ டேஸ்ட் பார்த்துட்டு இதே மாதிரி நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
ம்
அப்பதே இல்லை நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிடணும்.
நீ சாப்பிட்டியா? ஆ உண்மையில நல்ல டேஸ்ட்டு. இந்த நீ ஒரு வாய் சாப்பிடு, கையை காட்டேன்.
ம் விட்டுட்டு சாப்பிட மனசு இல்லையா?
ஆமாம், ஏன்னா சாப்பிட்டு பாரு.
ஆ இந்த சாப்பிட்டு பார்க்குறேன், சூப்பராக இருக்கு.
ம்
ம் நீங்கள் தான் சொல்லணும் நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு.
அவ்வளோ.
ம்.